கண்ணீர் கதைகள் எங்க தளபதி அனுபவிச்சது. எங்க தளபதி சொல்லியிருப்பார், மூஞ்சி சரியில்லை, அது சரியில்லை அப்படின்றதெல்லாம் எங்க தளபதி சொல்லியிருப்பாரு. மாரிதாசே நான் ஒரு மனுஷனா கூட மதிக்கல, நீ ஒரு மனுஷனா, தாடியும் மீசையும் வச்சுக்கிட்டா நீ ஒரு ஆம்பளையா நான் கேட்கிறேன். எங்க தளபதி மேல நீ வந்து கீறல் உழுக வச்சா உன் மேல கோலம் போட்டுருவோம். கடவுள் மீது ஆணையிட்டு சொல்கின்றேன், எங்கள் தளபதி அதை செய்ய மாட்டார். அதை செய்தால் என்னை நடுத்தருவில் வைத்து முச்சந்தியில் வைத்து சவுக்கால் அடித்துக் கொள்ளுங்கள். உன் சுட்டு விரலை காட்டி மற்றவர்களை குறை சொல்ல துணிந்து விட்டால் மற்ற விரலும் உன்னை காட்டும். இதுதான் மாரிதாஸ். தளபதியினுடைய சுத்தமான கரமும் மக்கள் ஆதரவும் அவர் மக்கள் கொடுக்கிற செல்வாக்கையும் பார்த்து இவங்க மிரள்றாங்க. இது ஆர் எஸ் எஸ் கைக்கூலி மாரிதாஸ்.
Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் எந்த அளவுல வந்துட்டு இருக்கு, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் மேல வந்துட்டு இப்போ வந்து வேற ஒரு சாயம் வந்து பூசுறதுக்கு வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதே நேரத்துல விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு, தமிழக அரசுக்கும் விஜய் அவர்களுக்கும் இருக்கிற கனெக்ட் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்மள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இவரிடம் நிறைய செய்திகள் இருக்கு. அது இவரை பத்தி வந்து சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே வந்துட்டு போகலாம், பேச்சிலே உங்களுக்கு தெரியும். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? சாகுல் அமீர் சார், தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர் அவர்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். சிரிச்ச முகத்தோட பாக்குறது எனக்கு முதல்ல சந்தோஷம். சோ
நாம கோவம் அப்படியே கொந்தளிச்சு
அதுக்கு இது இருக்குமான்னு தெரியல தெரியல, அதனால அப்படியே ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போயிட்டோம். சோ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா என்னன்னா, இப்போ ஒரு ரெண்டு மூணு வீடியோ பயங்கரமா சோசியல் மீடியால வந்து பகிரப்பட்டு இருக்கு. இந்த தாஸ் தான் வந்து பயங்கரமான ட்ரெண்ட்ல இருக்காப்புல, மாரிதாஸ் அவர்கள் ட்ரெண்ட்ல இருக்காப்புல,
லாடு லபக்கு தாசுக்கு அப்புறம் இப்ப இந்த தாஸ் தான்.
மாரிதாஸ் தான் வந்து ட்ரெண்ட்ல இருக்காப்புல. இவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ஃபண்ட் எல்லாம் வந்துட்டு வருதுப்பா. இது மூலியமா தான்ப்பா விஜய் கட்சி வந்து இயங்குது. அதுவும் வந்து ஆஹ் ஒரு கிறிஸ்துவ அரசியலை கொண்டு வந்து தமிழகத்துக்குள்ள நுழைக்கிறதுக்காக பின்புலத்துல இருந்து நிறைய பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுதான், அதாவது ஒரு படத்துல வந்து விவேக் ஃபோன் அடிச்சு கேட்பார், நீங்க வெறும் தாசா லாடு லபக்கு தாசா அப்படின்னு கேட்பாரு. அப்படிதான் அவரை கேட்க தோணுது. ஏன்னா இவர் வந்து புள்ளி விவர புலியா புள்ளி ராஜாவா அப்படின்ற டவுட் எனக்கு இருக்கு. இவர் புள்ளி விவர புலின்னு இவர் நினைச்சுக்கிறாரு, ஆனா மக்கள் இவரை புள்ளி ராஜாவா பாக்குறாங்க. காலம் அதுக்கான பதிலை சொல்லும். பாருங்க, இப்ப முதல்ல இப்ப இந்த மாரிதாஸ் வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு நெறியாளர், கற்றறிந்த நெறியாளர், அதுலயே நீங்க போய் பாருங்க, அவர் எந்த வீடியோ போட்டாலும் ரெண்டு மூணு கிளிப் வைப்பார்.
அந்த வச்ச கிளிப்பிங்க்கும் அவர் பேசுகிற பேச்சுக்கும் சம்மந்தமே இருக்காது. இப்போ லயோலா கல்லூரியில் பாருங்க ஒரு மோசடி நடந்தது, நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் வெப்சைட் ஓப்பன் பண்ணால் என்ன ஃபஸ்ட்டு பேஜ் இருக்குமோ அது அப்படியே தான் இருக்கும். அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்செல்லாம் அவர் கிடையாது, ஒரே பேச்சு தான். ஏதாவது ஒரு ரெண்டு கிளிப்பை போட்டு அந்த கிளிப்பிங் சம்மந்தம் இல்லாததை ஈஸியாக பேசிட்டு போயிட்டே இருப்பார். நம்ம மக்கள்கிட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா இருக்கு, இத்தனாவது பக்கத்தில் இத்தனாவது இடத்துல வள்ளுவர் என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு உடனே இவன் என்ன நினைப்பான், என்ன சொன்னார் என்ன சொன்னார் என்ன சொன்னார்னு அவன் முடிப்பான். அந்த இதை அந்த பழைய பாலிசி தான். அந்த பழைய பாலிசியை எடுத்துக்கிட்டு இதை விட எங்கள் ஊர்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த பயாஸ்கோப்புமாங்க. இந்த பயாஸ்கோப்பில் வச்சு அப்படி பார்க்கறது, பாரு பாரு பயாஸ்கோப்பு பாரு, ஐயா வந்து கத்தி எடுக்கிற பாருன்னு சொல்கிறது. நீங்கள் இன்னும் நல்லா போனால் அந்த குரங்காட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஆடுறா ராஜா ஆடுறா ராஜா ஆடுறா ராஜா. நான் தூரத்துலேருந்து சின்ன பிள்ளையில பார்ப்பேன், ஆடுறா ராஜா ஆடுறா ராஜா ஆடுறா, ஏய் எங்கடா ராஜா எங்கடா ராஜான்னா ஒரு குரங்கு அங்கே நிற்கி தொப்பியை வச்சுக்கிட்டு இப்படி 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 இப்படின்ட்டு. அது மாதிரி கடைசியில் போய் டே என்னடா ஒன்னையும் க அதான்டா சிதம்பரம். நம்ம யாரையும் புண்படுத்துறதுக்காக சொல்ல, சிதம்பரம் ரகசியம்னு ஒன்று நம்ம முத முதல்ல என்ன கூட்டு போனாங்க, எட்டி பாருங்கன்னாங்க, கிரவுண்டே காலியா இருந்துச்சு. அவ்வளோதான், யார்ட்டையும் சொல்லிடாத தொலைஞ்சிரும் உனக்கு.
ஆனா அவர் வந்து ஒரு சில ஆதாரங்கள், நீங்க சொன்ன கட்டமஞ்ச நெறியாளர் அந்த முறையில கேட்கிறேன், அவர் ஒரு சில ஆதாரங்கள் வந்து முன்வைக்கிறார். என்ன முன்வைக்கிறார்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா டேனியல் பொன்னு, அவர் டேனியல் பொன்னையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் மொத்த தொடர்பு. அவங்க பேரை நான் வந்து பெண்மணி அப்படின்றதுனால சொல்ல விரும்பல. இது மூலியமா வந்து இதுல வந்து மெயினா யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த ஃபவுண்டர் மாதிரியும் காலேஜோட ஓனர் மாதிரியும் விஜய் அவர்களுடைய மாமா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வைக்கிறாரு. அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் சம்பந்தம் இல்லைன்று பாக்குறப்ப வந்து தெரியுது. பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து விஜய் அவர்களோட மாமான்னு சொல்லி அழைக்கிறப்ப தானே சந்தேகம் வருது.
இவங்களுக்கெல்லாம் நான் என்ன ஒரு படத்துல கேட்பாரு கவுண்டமணி. அது மாதிரி இதை யார் வச்சிருக்கா, யார் ஏங்க பொண்ணையா யாரை வச்சா எனக்கு என்ன, காரு யாருக்கு வச்சிருந்தா எனக்கு என்ன, இல்லை தளபதிக்கு தான் என்ன, லயோலாவுக்கு தளபதிக்கு என்ன, இல்லை மரியாதைக்குரிய சேவியர் பிரிட்டோ சேவியர் அல்போன்ஸுக்கு எங்களுக்கு தான் என்ன, இந்த மாமா
சார், சேவியர் பிரிட்டோ வந்து முன்னாடியே வந்து படங்கள் ஒண்ணு இப்ப விஜய் அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. எந்த ஒரு விஷயமுமே இல்லாம இவர் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது. அதுவும் வந்து அதே மாதிரி மாஸ்டர் படத்துல பாத்தீங்கன்னா நாம ஒண்ணு செஞ்சோம், நமக்கு நம்ம ஒண்ணு திருப்பி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஸ்டேஜ்ல விஜய் அவர்கள் வந்து திருப்பி வந்து பேசுவா போல. சோ இதை வச்சு எல்லாரும் வந்து ஒரு கட்டமைக்கிறாங்களோ, நீங்க அதை வச்சு நினைக்கிறீங்களா?
எஸ் என் நீலகண்டன் மரியாதைக்கு அம்மையார் சோஃபா, அவங்க வீட்டில் குடியிருந்த மரியாதைக்கு ஐயா சந்திரசேகர், எஸ் என் சுரேந்தர் பாடகர் உங்களுக்கு நல்லா தெரியும். சோபா அம்மையார் மிகப்பெரிய ஒரு வீணை வித்துவான், இசை கற்றவங்க, அவங்க பாடகி, அவங்களுக்கு தங்கை இருக்காங்க. ஐயா சந்திரசேகர் கூட வந்து சகோதரர் இருக்காங்க. எங்கேருந்து வந்தார் ஐயா மாமா இந்த சோமா, எனக்கு ஒன்றுமே புரியலை. அதாவது உறவுன்னு எடுத்துக்கிட்டா நீயும் நானும் உறவு தான் தம்பி. இங்கே எல்லாரும் உறவு, புரியாதவன் தான் நீயும் நானும் ஒன்றும் புரியாதவன் மண்ணுன்ற கதை தான். டார்வின் தியரி பிறகு எல்லாரும் உறவு தான். அது அதுபடி வேணா ஒரு உறவாக இருக்கலாம். ஆனால் ஒரு படம் எடுத்தாருங்கிறதுக்காக அப் தளபதி நன்றி கடனை செலுத்தியிருக்கலாம். கஷ்டமான காலத்தில் இவர் வந்து ஒரு ஹீரோவை போட்டு படம் எடுத்திருக்கலாம். எங்க தன்னுடைய சொத்தை எல்லாம் விற்று ஐயா சந்திரசேகர் அவர்கள் எல்லாமே எஸ்ஐசி அவங்க எல்லாத்தையும் இது பண்ணி கஷ்டப்பட்டு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். சினிமாக்காரங்க யாராவது வந்தால் பேட்டி கேட்டு பாருங்க, கண்ணீர் கதைகள் எங்கள் தளபதி அனுபவிச்சது. மூஞ்சி சரியில்லை எங்கள் தளபதி சொல்லியிருப்பார், மூஞ்சி சரியில்லை, அது சரியில்லை அப்படின்றதெல்லாம் எங்கள் தளபதி சொல்லியிருப்பார். அவர் சொல்லும் போது அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்போ இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு ஏங்க அப்படியெல்லாம் இருந்தால் இதான் லயோலா கயோலாலாம் வந்துருந்தா எங்கள் தளபதி எவ்வளோ இடத்துல இருப்பாங்க. இது எல்லாமே கதை மட்டும் இல்லை, கட்டுக்கதை. சொல்லக்கூடிய நபரும் ஒரு சரியான நபர் கிடையாது, ஒரு மோசடி பேர் வழி.
எதை வச்சு அவர் மோசடி பேரொழின்னு நீங்க சொல்றீங்க?
டைம் கால
நீங்க மட்டும் போற போக்குல பிரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. இங்க மேயரும் ஒருத்தவங்க இருக்காங்க.
அப்படி இல்லை, அது அது எந்த ஆமா அந்த எந்த பிரியான்றது அவருக்கு தெரியும்.
எந்த வீடியோ சொல்றீங்க?
அவர் ஃப்ரீயா உட்காந்து யோசிச்சிருப்பாரு, அவருக்கு தெரியும். சம்பந்தப்பட்டவங்களுக்கு எப்பவுமே
உங்க உங்க லாங்குவேஜ்லயே வர்றாங்க. பனைமரத்துக்கு கீழே நின்று பால் நின்று குடிச்சாலும் கல்லுன்னு தான் சொல்ற மாதிரி போற போக்குல பிரியான்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. ஆதாரம் இல்லாம யார் அந்த பிரியான்னு எல்லாம் இணையத்துல அடிச்சுட்டு சாவுறாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்லிருங்க.
அதுதான், அது அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும், இந்த இந்த ஊருக்கே ஒரு நாளைக்கு தெரியும். தெரியும் போது உங்களுக்கும் தெரியும். அப்ப ஒரு விஷயம் என்னன்னா, உன் சுட்டு விரலை காட்டி மற்றவர்களை குறை சொல்ல துணிந்து விட்டால் மற்ற விரலும் உன்னை காட்டும். இதுதான் மாரிதாசுக்கு பொருந்தும். அப்ப இதுல இருந்து என்ன
அது உங்களுக்கும் பொருந்துமோ? ஏன்னா நீங்களும் போற போக்குல ஒரு விஷயம் சொல்றீங்க, ஆதாரம் நீங்க காட்டல, அப்புறம் எப்படி போற போக்குல ஒரு விஷயம் சொல்றீங்க?
ஆமா பொருந்தலாம். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன், இங்க பாருங்க, இல்ல அதல்ல, man is a social animal.
தண்ணியை பத்தி
ஒரு விஷயம், நான் வந்து அவரை போன்ற நான் தளபதியினுடைய நண்பா நண்பி லிஸ்ட்ல இருக்கேன். எங்க தளபதி எங்களுக்கு நேர் வழியை தான் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி சில்லறத்தனமான சுற்று வழிகளை சொல்லித்தரல. ஏங்க அவர் சொல்ற கதையை நீங்க யோசனை பண்ணி, ஒன்றுக்கொன்று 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 தொடர்பே கிடையாது. ரொம்ப சிம்பிளா பாருங்க. ஒருத்தன் ஒரு பையன், எங்க தமிழாசிரியர் இரா சண்முக வடிவேலு, நீங்களும் திருவாரூர்காரர் தான்,
திருவாரூர் வர்சஸ் திருவாரூர்.
திருவாரூர் வெர்சஸ் திருவாரூர் தான். ஏன்னா அப்ப எங்க ஐயா இரா சண்முக வடிவேலு ஒரு கதை சொல்லுவார். என்ன தெரியுமா? ஒரு பையன்கிட்ட ஆசிரியர் வந்து பாடம் படிச்சுட்டு வா அப்படின்னாரு. நீ தென்னை மரத்தை பற்றியும் படிச்சுக்க, மாட்டை பற்றியும் படிச்சுக்க, இதில் ரெண்டில் ஒன்று கேட்பாங்கன்னு சொல்லிட்டாரு. இவன் ஏதாவது ஒன்றை மட்டும் படிச்சுக்குவான், நம்ம எழுதிடலான்ட்டு மாட்டை பற்றி படிச்சுட்டான். அவன் கெட்ட நேரம் தென்னை மரத்தை பற்றி கேட்டாங்க. உடனே அவன் எழுதுனான், மாடு புல் வச்சா நமக்கு சாணி கொடுக்கும், மாடு வந்து நமக்கு தெய்வம் மாதிரி, மாடு பாலை கொடுக்கும், மாடு கன்று ஈனும், மாடு உழவுக்கு பயன்படும், எல்லாத்தையும் எழுதிட்டு இப்படிப்பட்ட புகழ் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த மாடு தென்னை மரத்தில் கட்டியிருக்கு, நீங்கள் தளபதியை கொண்டு வந்து கட்டுறாங்க. அதாவது இவங்களுடைய சுய விளம்பரத்துக்காக, சுய பச்சாபத்துக்காக, ஆர்எஸ்எஸ் ஹிடன் அஜெண்டாவுக்காக இந்த ஆர்எஸ்எஸ் என்கின்ற இயக்கம் தமிழ்நாட்டில் காலு ஊண்ட வேண்டும், மறைமுகமாக ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்துல இங்கே திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் என்று பேசி இன்னொரு திராவிட இயக்கம் உயிர் பெற்று விட்டால் இந்த நம்ம உடைய அஜெண்டா இருக்கு பாருங்க, இந்துத்துவ அஜெண்டாவை, அது வந்து வேரும் வேரடி மண்ணோடு அழிஞ்சு போயிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து இத்து போன திராவிடத்தை சொல்லிக்கொண்டு வித்து தின்னுக்கிட்டு இந்த நாட்டை விற்று தின்று கொடுக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை பார்த்து இவங்க பயப்படலை. ஆனா தளபதியினுடைய சுத்தமான கரமும் மக்கள் ஆதரவும் அவர் மக்கள் கொடுக்கிற செல்வாக்கையும் பார்த்து இவங்க மிரள்றாங்க. இது ஆர் எஸ் எஸ் கைக்கூலி மாரிதாஸ் இல்லை.
சீமான சீமான் அவர்களோட பேச்சு நிறைய பார்த்திருப்பீங்களோ?
அதில்
உங்களுடைய மொழியில வந்து சீமானுடைய லாங்குவேஜ் தெரியுது, தட்டி பேசுறப்பையும் உயர்த்தி பேசுறப்பையும் தவள தளபதி இவங்களோட வக்கீலா வந்துட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அதுக்கான ஒரு சாயல் இல்லாம ஒரு சீமானுடைய சாயல் தெரியற மாதிரி இருக்கு.
இல்லை, இது வந்து தமிழ் தமிழ் கூறு நல்லவருக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா உணர்ச்சி, இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, தமிழன் எப்போவுமே உணர்ச்சி பெருக்கு உள்ளவன். இது வந்து அண்ணன் சீமானை நான் மதிக்கிறேன், அதிலலாம் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவருடைய உழைப்பை மதிக்கிறேன். அவர் செய்கிற கோமாளித்தனத்தை தான் நான் மிதிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. மக்களை ஏமாளி என்று நினைச்சு அவர் பண்ணுற கோமாளித்தனம் தான் எனக்கு பிடிக்கல ஒழிய அதில் தவறு இல்லை. இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம யார் நடையும் பின்பற்றலை. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஐயா கேப்டன் மாதிரி பேசுகிறீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு பாணியில் சொல்லுவாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் தமிழன். உணர்வால், உயிரால், இதயத்தால், இரத்தத்தால், அருவரு பொருளால் நான் தமிழன். தமிழ் எனது மொழி, தமிழ் எனது தாய்நாடு, தமிழ் தேசியம் எங்களுடைய கொள்கை, திராவிடம் எங்களுடைய வழிபாடு. இப்படி நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து அந்த அடிப்படையில் இது வந்து நேற்று யாருமே படித்து பேசுவதல்ல, துடித்து பேசுவதல்ல, உணர்ந்து பேசுவது. கற்றது, பெற்றது, படித்தது, தெரிந்தது, தெளிந்தது, பார்த்தது, ருசித்தது, ரசித்தது, படித்தது, ஜனித்தது, இனித்தது, அது தமிழாக கனிந்தது. இதுதான் வெளியே வருமே ஒழிய, இது நான் படித்ததை அவரும் படித்திருக்கலாம், ஒருவேளை அவர் படித்ததை நானும் படித்திருக்கலாம். இவ்வளவுதான் விஷயம். நம்ம படித்த எனக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இவரை போல அல்ல, அவரை போல அல்ல. நான் உணர்ந்ததை நான் பேசுகிறேன், நான் வைக்கிறேன். நீங்க உணர்ந்ததை நீங்க பேசுறீங்க. அது ஒருவேளை சாயல் இருந்தால் தப்பு இல்லையே.
அவர் தமிழ். ஏன் விஜய் அவர்கள் இன்னும் செய்தியாளர் சந்திப்பு சந்திக்கவே இல்லையா? செய்தியாளர்கள் ஆதரவு வேண்டாம்னு நினைக்கிறாங்களா? இல்ல அதற்கான நேரம் வரலன்னு நினைக்கிறாங்களா? இல்ல நம்ம இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அந்த முதல் செய்தியாளர் சந்திப்பு இருக்கும்னு நினைக்கிறாங்களா? ஏன் செய்தியாளர் சந்திப்பு இன்னும் வைக்கல?
இதுவும் ரொம்ப சிறப்பான ரொம்ப சிறப்பான கேள்வி தான். நிறைய இடங்களில் கேட்கப்படுற கேள்வி தான். ஆனால் விஷயம் என்ன தெரியுமா, செய்தியாளர்களை நாங்கள் மதிக்கிறதுனால தான் நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய முக்கிய தூண்களாக செய்தியாளர்கள் இருக்கிறாங்க. தளபதி என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, ஒரு செய்தியாளர்களை நாம் சந்திக்கின்ற பொழுது இன்னும் சிறப்பான ஒரு சூழ்நிலையில சந்திக்க வேண்டும். அதாவது நாங்கள் அரசியலுக்கு புதியவர்கள், எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு
இந்த மாநாடு வைக்க ஃபர்ஸ்ட் மாநாடு வைக்க போறீங்க, பெரிய லெவல்ல வைக்க போறீங்க, அதை விட என்ன சிறப்பான ஒரு
நிச்சயம் அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டு. ஆனால் இப்போ நான் சொன்னது தான் கட்டமைப்பு வேலைகள் படிப்படியாக என்ன செய்யணும்னா, ஒரு இட்லி சுடணும்னா முதல்ல விறகு வாங்கிட்டு வரணும், அதுக்கெல்லாம் முதல்ல அரிசி வாங்கி ஊற வச்சா எல்லாம் முடிஞ்சு.
இன்னும் கட்டமைப்பு வேலைகள் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. இன்னும் எத்தனை மாசங்கள் கட்டமைப்பு வேலைகள்? ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, இப்ப வந்துட்டு இருக்கு. விஜய் அவர்கள் அரசியல் தலைவரா வந்து வந்துவிட்டார். ஏன்னா மக்கள் எதிர்பார்ப்பு தான், அதை தான் நான் கேள்வியா முன் வைக்கிறேன். அதாவது வந்து ஆஹ் விஜய் அவர்கள் அரசியல் தலைவரா வந்துட்டார், நம்மளுக்காக ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறாருன்னு நினைக்கிற ரசிகன் ஆகட்டும் தொண்டன் ஆகட்டும், இது வந்து அறிக்கையில மட்டும்தான் இருக்குமா, எப்போ களத்துல வருவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி நேரத்துல மதுரை, கோவை இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு வேன்ல டிராவல் பண்ணி பிரச்சாரம் வந்து ஒண்ணு பண்ண போறதா ஒரு கேள்வி வருது, அதுவும் உண்மையா?
அதெல்லாம் உறுதிப்படுத்துகிற இடத்துல நான் இல்லை. ஏன்னா
இல்லாம
இல்லை நான் வந்து நான் அவன் இல்லை. ஏன்னா அது எங்கள் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் தான் உறுதிப்படுத்துவாங்க. தளபதியினுடைய திட்டம் போடுற அளவுக்கு எனக்கு அந்த தகுதியும் இல்லை, அந்த உயரமும் இல்லை. என் உயரம், என் நீளம், என் அகலம் எனக்கு தெரியும். எங்கள் பொதுச் செயலாளர் அவங்க அதற்கான இதை தலைமை எங்களுக்கு சொல்லும். சொன்னுச்சுன்னா என்ன சொன்னாலும் அதை நாங்கள் அதுக்கு தலைமையில் ஏற்று செயல்பட தயாராக இருக்கோம். ஆனால் ஒரு விஷயம் என்னால் உறுதிபட சொல்ல முடியும், நீங்கள் நாங்கள் ஒவ்வொன்றையும் ஒரு முன்மாதிரியாக செஞ்சுட்டு வர்றோம். செய்தியாளர் சந்திப்பும் இதுவரை இல்லாத ஒரு முன்மாதிரியாக மிகப்பெரிய அதிர்வலையை தமிழகம் முழுவதும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாளர் சந்திப்பு மிக விரைவில் இருக்கும். நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட அதுக்கான வாதங்கள் போய்கிட்டு இருக்கலாம், தளபதிட்ட முடிவுகள் கூட அறிவிக்கப்படலாம். அதனால் சீக்கிரமே இருக்கும். வெரி
மாநாட்டுக்கு பிறகு நிறைய பேருக்கு வந்து மோதிரம் கொடுத்ததா வந்து நிறைய வீடியோக்கள் பார்த்தோம். ஒரு சிலர் வந்து ஆஹ் கண்ணீர் மல்க நிறைய விஷயங்கள்லாம் வந்து சொன்னாங்க. யார் யாருக்கு பர்டிகுலரா அது வந்து கொடுக்கப்படுது, எந்த பிரிவின் கீழ் அது வந்து கொடுக்கப்படுது? ஏன்னா மாநா மாநாடை ஏற்பாடு பண்ணவங்க இருப்பாங்க, இந்த சைட்ல வந்து நிர்வாகிகள் இருப்பாங்க, யாருக்கு நிலம் கொடுத்தவங்க இருப்பாங்க, இதை யாருக்கு வந்து அவங்க மோதிரம் வந்து கொடுத்தாங்க?
அதில் முன்னுரிமை பெற்று, அதாவது நாங்கள் எப்படி செய்கிறோம்னா, எங்கள் தளபதி மேடையிலே சொல்லியிருப்பாங்க, மீன் பிடிக்க கற்றுக்கொள் என்பதில் எனக்கு உடன்பாடு இருந்தாலும் இல்லாதவனுக்கு மீனையும் கொடுப்போமே அப்படின்ற மாதிரி சில பேர் அவங்களே மறுத்துட்டாங்க. இல்லைங்க, சில பேர் மறுத்தாலும் அவங்களுடைய தேவை இருக்குது, இது போய் சேர்ந்தால் நன்றாக இருக்கும். சில பேர் வந்து ஒரு அப்படியே தன்னிகரில்லாத பணி செய்தவங்க இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் வந்து இருந்தவங்க எல்லாம் அதில் முன்னுரிமை பெற்று எல்லாரோட ஒப்புதலும் பெற்று அப்படி செய்யப்பட்டுதானே ஒழிய, இது இன்னாருக்கு இன்னாருக்கு அதுக்கெல்லாம் அளவுகோலே வைக்கலை. அது அன்பின் வெளிப்பாடு, அதற்கு அளவுகோல் தேவையில்லைன்னு தளபதி நினைச்சாங்க. அந்த அளவுகோல் என்பது அவர்களிடத்திலிருந்தே எடுக்கப்பட்டது.
மாரிதாஸ் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ரெண்டாயிரம் கோடி வந்து வெளியில இருந்து வாங்குறாங்க, அங்க வந்து லயோலா காலேஜ்ல வந்து ஃபண்ட் வாங்குறாங்க, இந்த ஃபண்டு மூலியமாக மட்டும்தான் விஜய் அவர்களுடைய அரசியல் வந்து போக போகுது, அதுக்கான ரிசல்ட் திருப்பி வந்து அவங்க வந்து செய்வாங்கன்னு சொல்றாங்களே, அவரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏங்க, மாரிதாசே நான் ஒரு மனுஷனா கூட மதிக்கலை.
நீ ஒரு மனுஷனா? தாடியும் மீசையும் வச்சுக்கிட்டா நீ ஒரு ஆம்பளையா நான் கேட்கிறேன், தெரியாம கேட்கிறேன். நீ முதல்ல ஆம்பளையா?
நேருக்கு நேரா கேக்குறீங்க.
நேருக்கு நேரா கேட்கிறேன். தாடியும் மீசையும் வச்சுக்கிட்டா நீ ஆம்பளையா? உன்னுடைய உன்னுடைய நீ உன்னுடைய காணொலி களத்தை விட்டு வெளியே என்ன மாதிரி பொது வழியில இது போன்ற கேள்விகளுக்கு நீ வந்து எதிர்கொள்றதுக்கு தயாராக தான் நான் கேட்கிறேன். இப்படி துணிச்சலற்ற தெம்பற்ற கோழைகள், பரமசிவன் கழுத்துல இருக்க பாம்புங்க சாவுல மீது தனி மனிதன், துணிச்சல் மிக்க தனி மனிதன், பரமசிவன் கழுத்துல இருக்கிற பாம்பு நீ. நீ வந்து ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கின்ற திமிர்ல பேசுறவன், உனக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஈனத்தனமான சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு இயக்கம் இருக்கின்ற தைரியத்தில் நீ பேசிக்கிட்டு இருக்கிற. நான் அதெல்லாம் கிடையாது. நான் தைரியமா தனி மனிதனா நேரடியா நான் நின்று அடிக்கிறேன். உன்னால நீ வெளியே வந்து முதல்ல ஒரு விவாதத்துல கலந்துக்கிறதுக்கு உனக்கு தைரியமும் திராணியும் துணிச்சலையும் ஃபர்ஸ்ட் கிடையாது. நாலு செவத்துக்குள்ள ஒரு கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு அடுத்தவங்க கா நீ கைக்கூலியா இல்லையா அதை முதல்ல சொல்லணும்.
அவரு வெளியிட்ட ஆதாரங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது ஆதாரங்கள் நினைக்கிறீங்க?
அது ஆதாரமே கிடையாதுங்க. ஆதாரம் வந்து நான் வெளியிடுவேன் பாருங்க.
எப்போ
எங்களை இங்க பாருங்க, எங்கள் த இப்ப ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன். எங்க தளபதி மேல நீ வந்து கீறல் உழுக வச்சா உன் மேல கோலம் போட்டுருவோம். நீ புள்ளி வச்சா நாங்க உங்க மேல கோலம் போட்டுருவோம். பார்ப்போம். இதான் தொடக்கம் தான். நாமளும் அவருக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு சூழல் இருக்கு. யாரையும் தனி மனித தாக்குதல் செய்யக்கூடாது தளபதி சொல்லியிருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை மனசுல வச்சு நான் பேச வேண்டியிருக்குது. ஆனாலும் தானாடாவிட்டாலும் சதையாடும் என்கிறது போல துடிக்கிறது நெஞ்சம், அடக்கு அடக்கு என்று எங்கள் தளபதியும் தமிழக வெற்றி கழகமும் எங்களுடைய பொதுச் செயலாளரும் சொல்கின்ற விஷயங்களை நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன். அதுதான் உண்மை. அப்ப பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதை.
மக்கள் சார்பா மக்கள்ல இருந்து ஒரு சிலர் ஒரு சிலர்கிட்ட வந்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா சோசியல் மீடியாக்கள்ல வந்து பார்க்க முடிஞ்சு. அந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு டைரக்டா கேட்கிறேன். அதாவது வந்து சரத்குமார் வந்துட்டு வாழ்த்துக்கள் வந்து ஒரு மேடையில வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சொல்றாங்க. சரத்குமார் நான் பீக்ல இருந்தப்பதான் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு ஒரு நாள் நைட்டு பார்த்தா கொடியை கழட்டி போட்டு வேற கொடியை மாட்டிட்டு போயிட்டாங்க. சோ அதே மாதிரி விஜய் அவர்களும் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டாக் இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரு எங்க மரியாதைக்குரிய ஐயா சரத்குமார் வந்து ஒரு நல்ல நடிகர். பீக்குன்றது எங்கள் தளபதியுடைய உயரம் எங்கே இருக்குது, இதோட உயரம் எங்கே இருக்குது? மரியாதைக்கு கேப்டன் அவங்க ரொம்ப மதிக்கப்படக்கூடியவங்க. ஆனால் இன்னைக்கு தளபதியோட உயரம் அதை விட பெருசுன்றதான்
இல்லைங்க, நான் தொண்டர்களோட அடிப்படையில கேட்கிறேன். எதுக்குன்னா நம்ம வந்து ஒரு தலைவரை நம்பி நம்ம வந்து தொண்டரா போறோம். அதே சரத்குமார் வந்து சமத்துவ மக்கள் கட்சியை வந்து விட்டுட்டு நான் வந்து பாஜகவுக்கு போறேன் அப்படின்னு சொல்றப்போ ஒரு தொண்டன் ரோட்ல நின்று அழுகுறான், இனிமே நான் என் பொண்டாட்டி புள்ள முகத்துல எப்படி முழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். அப்ப அவன் தலைவனை நம்பி தானே வரான், கொள்கையை நம்பி தானே வரான். அதை விட்டுட்டு போறாங்களே. அதே மாதிரி ஒரு பீக்ல இருக்கிற ஆக்டர்னு சொல்றாங்க, நானும் ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து வச்சுட்டு வர்றோம்னு சொல்றோம். அந்த மாதிரி தளபதி போயிடுவாரா அப்படின்னு சொல்ற மீன்களுக்கு நீங்க என்ன போய் சொல்ல விரும்புறீங்க?
நீங்க சொல்லக்கூடியதுக்கு ஒரு இன்னொரு கட்சி ரெடி ஆகிட்டு இருக்கு.
அது வந்து என்ன கட்சின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது தம்பிகளும் புரிஞ்சுக்கணும், அண்ணனும் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரோ தான் வந்து தயாராகிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து அந்த ஆள் இல்லை ப்ரோ. நாங்கள் வந்து எங்கள் தளபதியை உணர்வு பூர்வமாக நாங்கள் நேசிக்கிறோம், சுவாசிக்கிறோம். தளபதி மக்களை நேசிக்கிறாங்க, சுவாசிக்கிறாங்க. இன்னொன்று, கண்ட கொள்கையும் கொண்ட விஷயங்களையும் வெற்றி கொள்ளாமல் என்னைக்கு பின்வாங்க மாட்டாங்க தளபதி. இது காலம் உணர்த்திய உண்மை நமக்கு. ஆகையினால அந்த காலம் உங்களுக்கு உணர்த்தும். நிச்சயமாக சத்தியமாக கடவுள் மீது ஆணையிட்டு சொல்கின்றேன், எங்கள் தளபதி அதை செய்ய மாட்டார். அதை செய்தால் என்னை நடுத்தருவில் வைத்து முச்சந்தியில் வைத்து சவுக்கால் அடித்துக் கொள்ளுங்கள், எங்க தளபதி செய்வார். அப்ப எந்த அளவுக்கு எங்க தளபதியை நாங்க நம்புறோம்னு பார்த்துக்கோங்க. ஆகையினால இப்படிப்பட்ட உணர்வு தான் தளபதிக்கும் தமிழக வெற்றிக்கழக நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ளது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட உணர்வு உள்ள ஒரு தொண்டர்கள் தோழர்கள் அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு இடத்துல துடிச்சா எங்க தளபதிக்கு நூறு இடம் துடிக்கும். அப்படிப்பட்டவர். நீங்க என்ன விளையாட்ட சும்மா வந்து நாங்கெல்லாம் இது இது வந்து முட்டாள் கூட்டமும் அல்ல, முரட்டு கூட்டமும் அல்ல. இது பாசத்தால் இணைந்த கூட்டம். இது பாச பறவைகள், இது பாய்சன் பறவைகள் கிடையாது. அங்க மேடையிலே ஒரு ரெண்டு பேர் பாய்சனை மாத்தி மாத்தி கக்கிக்கிறாங்கல்ல, மாவீரன் கூட்டம்னு போட்டு பாய்சன் கேட்கிறாங்கல்ல, அந்த பாய்சன் கூட்டம் இது கிடையாது. அடிச்சு பாருங்கடான்ற மாதிரி இது பாச பறவைகள் கூட்டம்.
மாநாடு நடந்து ஒரு மாசம் கிட்டத்தட்ட ஆயிருக்கும். அதுக்கப்புறம் பெரிய செயல்பாடுகள் எதுவும் இருக்கிற மாதிரி ஏன் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சரி, எங்க எங்க
பெரிய செயல்பாடுகள் அப்படின்றது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அரசியலுக்கு உள்ள வராரு அப்படின்றப்போ எல்லா விதமான ஒவ்வொரு இன்சிடென்ட்லயும் ஏதோ ஒரு தமிழக மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்படி பாதிக்கப்படுறப்போ ஒரு தலைவனோட குரல் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம். அது வெறும் ஸ்டேட்மெண்டா மட்டும் இருந்தால் போதாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து?
நிச்சயமா நீங்க ஒரு இளைஞரா ரொம்ப சிறப்பா இந்த இதை வச்சிருக்கீங்க. உங்க உணர்வு என்னால கன்சீவ் பண்ணிக்க முடியுது. நீங்களும் எங்களில் ஒருவர்ன்றதை எங்களால உணர முடியுது, நீங்க உணர்றீங்களோ இல்லையோ. ஏன்னா அதனால இங்கே மற்றவங்க எல்லாம் புடுங்குற ஆணியெல்லாம் புடுங்க <laughs> இல்லை இல்லை, உங்களை போன்ற ஆட்கள் தாங்க வந்து இந்த நாட்டு நெறியாளராக இருக்கலாங்க.
நெறியாளர்ல இருந்து துண்டு மாட்டி விடுறீங்க.
நீங்க சரியாளர் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த நாட்டுக்கு எது சரின்னு சொல்லி எடுத்துட்டு போறவங்க தான் நெறியாளர். நெறிப்படுத்துவது மட்டும் அவங்களுக்கு வேலை அல்ல. நெறியாளர் என்பதை சரியாளர் என்று சொன்னால் சரியாக இருக்கும். என்னோட ஆமா ஆமா அதான்
நான் சரியான நெறியாளர் என்று சொல்கிறீர்கள் ஐயா. ஐயா என்று உங்களை வயதில் மூத்தவராக சொல்லிவிட்டேன்.
மிகப்பெரிய மிகப்பெரிய இதா இருக்குது இது. ஆகையினால இப்ப ஒரு விஷயம் என்னன்னா, தளபதி ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. சரியா? அந்த எதை எந்தெந்த காலத்துல செய்யணுமோ அந்தந்த காலத்துல செய்வாங்க. இந்த ஸ்கலிட்டன் நான் சொல்றேன் இல்லையா, இந்த உருவம் வந்த பிறகுட்டு நீங்கள் பார்த்துக்குங்க, எங்களுடைய வேகம் வேறு விதமாக இருக்கும்.
திரு சத்யராஜ் அவர்கள் பேச்சை குறுக்கிறேன்னு நினைக்க வேணாம். திரு சத்யராஜ் அவர்கள் ஒரு பேட்டியில வந்து சொல்றாரு என்னன்னா, நான் வந்து பெரியாரை வந்து விஜய் அவர்கள் வந்து முன்னெடுத்திருக்காங்க, நான் பெரியாரோட கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தா கண்டிப்பா நான் போய் விஜய் அவர்கள்ட்ட சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுவரையும் பெரிய அரசியல் கட்சி தலைவர்களே சத்யராஜ் அவர்கள் கூப்பிட்டு சத்யராஜ் அவர்கள் எந்த இடத்துக்கும் பெருசா வந்து போனது இல்லை. ஆனா சத்யராஜோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்து விஜய் அவர்களோட அரசியல் இன்னும் பலப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ வந்தால் வரவேற் வந்தாரை வரவேற்க வேண்டியதானே. அதுவுமே நான் இங்கே முடிவெடுக்கிறது இல்லை. அவர் வர்றேன்னு சொன்னால் சேர்த்துக்கிற முடிவோ அவருக்கு வந்து கொள்கை பொறுப்பு செயலாளர் கொடுக்குற அளவுக்கோ அந்த இடத்துல நான் இல்லை. ஆனாலுமே நாங்கள் வந்து என்ன நினைக்கிறோம், என்னுடைய ஒரு சாமானியனா அல்லது தொண்டனா அல்லது தலைவருடைய நண்பனா நண்பியா இங்கே உள்ள ஒரு ஆட்டில் அவர்களில் ஒருத்தரை நான் என்ன நினைக்கிறேன்னா பெரிய அங்கீகாரமாக நினைக்கிறேன். ஏன்னா தந்தை பெரியாராக நடித்தவர் ஐயா சத்யராஜ். அது மட்டுமல்ல, மனதில் பட்டதை ரொம்ப நேர்மையாக பேசக்கூடியவர். இங்கே உள்ள பெண் உரிமை, தந்தை பெரியாருடைய அனைத்து கொள்கையும், கடவுள் மறுப்பு கொள்கை உட்பட அனைத்தையும் சிறப்பாக பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல இந்த தமிழகத்தினுடைய நல்ல நடிகர் மட்டுமல்ல, நல்ல குடிமகன், நல்ல மனிதரும் கூட. வாழ்க்கை அவர் வாழ்க்கை வாழ்கின்ற நெறியை பார்க்கிறோம். அப்படிப்பட்டவங்களாம் வரட்டும், வாழ்த்தட்டும். நாங்கள் அப்பவும் அது ஒரு எங்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்பு தானே. மொத்தத்தில் என்ன இருக்குன்னா, சத்தியம் தவறாத சத்யராஜும் எங்கள் பக்கம் இருக்கிறார் என்பதுதான் இது சொல்லும் படம் அல்ல பாடம்.
இறுதியாக வந்து ஒரே கேள்வி, திமுகவுக்கு வந்து நாங்க அகெயின்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வைக்கிறீங்க. எந்த வகையில் திமுக வந்து ஆஹ் இங்க வந்து ஆட்சி நடத்துறதுக்கான தகுதி இல்லைன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
எந்த வகையில் தகுதியாக இருக்குன்னு நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு பாயிண்ட் சொன்னீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும். இங்கே பிறந்த குழந்தையிலிருந்து இங்கே சாவ போகிற சுடுகாட்டில இருந்து எல்லாமே இங்கே பிரச்சனை ஊழல் தான். இங்கே திட்டங்கள் என்பது கவர்ச்சி திட்டம் பிளஸ் கமிஷன் திட்டம், இது ரெண்டு திட்டம் தான் இருக்கே ஒழிய வளர்ச்சி திட்டம் கிடையாது. பெண்களுக்கு உதவித்தொகை என்று சொன்னால் அது வந்து ஒரு கவர்ச்சி திட்டம். இங்கே கமிஷன் திட்டம் என்பது பாலங்கள் சாலைகள் போடுற, இப்போ பாலங்கள் சாலைகள்லாம் போடுறாங்க இல்லையா, இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் செடிகள் கொடிகள் எல்லாத்தையும் வெட்டிட்டு தானே போடுறாங்க. இந்த நிறுவனங்களோட இவங்க ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. நீங்க எந்த அளவுக்கு சாலைகள் ஓரங்கள் இருந்த மரங்கள் எடுத்தீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு மரங்கள் வச்சு தரணும். இங்கே உள்ள மக்களுக்கு வாழ்வாதாரமாக கல்வி வேலைவாய்ப்புல நீங்க வந்து உதவி தரணும். இது எதுவுமே இந்த நிறுவனங்கள் செய்யறதில்ல, இது எதுவுமே இவங்க கேட்டுக்கிறதில்ல. காரணம் என்னன்னா அதுக்கு கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுத்துருங்கன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க.
நன்றி ஐயா, நன்றி. மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.